யூரின் வந்து சரியாக போகலை, சொட்டு சொட்டாக போகுது, நீர் அடைப்பாக இருக்குது, வயிறு ரொம்ப ஹீட்டு, இந்த மாதிரி நீர் அடைப்பு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த நீரடைப்பு சூரணம் இது வந்துட்டு கால் டீஸ்பூன் வந்து இதை சுடுதண்ணியில் நம்ம சாப்பிட்லாம் ரெண்டு வேளைக்கு. இதை தொடர்ந்து சாப்பிட்டே வரும்போது இந்த நீரடைப்பு சார்ந்த பிரச்சனைகளையும் யூடிஐ இன்ஃபெக்ஷனும் வந்துட்டு சரியாகும். நலமுடன் வாழும் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் பிரியா, சித்த மருத்துவர். நீர் அடைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது யூரின் அதிகமாக போக மாட்டேங்குது, எங்களுக்கு சொட்டு சொட்டாக போகுது அப்படிங்கிறது தான் வந்து நீர் அடைப்பு அப்படின்னு சொல்லுவோம். சதை அடைப்புனா அங்கேயே வந்து மசில் க்ரோத் ஆகிறது தான் வந்துட்டு யூரினரி ட்ராக்ல மசில் க்ரோத் ஆகிறது சதை அடைப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், இன்ஃபெக்ஷனால் அடிவயிறு வலி, காய்ச்சல் மற்றும் யூரினரி ட்ராக் ஃபுல்லாகவே வந்து பர்னிங் சென்சேஷன் இதெல்லாம் இருக்கிறது. இதுக்கு வந்து சித்த மருத்துவத்தில் நம்ம இந்த சூர்ணம் வந்து யூஸ் பண்ணலாம். இதில் பார்த்திங்கன்னா இது நீரடைப்புக்கும் சதை அடைப்புக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடிய மூலிகை பொடி. இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே வந்துட்டு இன்ஃபெக்ஷனை வந்து கம்மி பண்ணக்கூடியது, அதாவது கிருமி தொற்றை சரி பண்ணக்கூடிய ஆன்டிபயோட்டிக் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய இந்த மூலிகை வந்துட்டு நீரடைப்புக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய இந்த சூர்ணம் நீரடைப்பு சூர்ணம் அப்படின்னு நாங்கள் இதை சொல்லுவோம். இது வந்து சதை அடைப்புக்கும் யூஸ் பண்ணலாம், you UTI இன்ஃபெக்ஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. இந்த சூர்ணம் பார்த்திங்கன்னா பொதுவாகவே யூடிஐ இன்ஃபெக்ஷனுக்காக நாங்கள் கொடுக்கக்கூடியது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு காமனாக வந்து யூடிஐ இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் வருவாங்க. அதே போல் இப்போ இருக்கக்கூடிய பப்ளிக் டாய்லெட்டோ இல்லை பப்ளிக் இதில் வந்து யூஸ் பண்ணும் போதும் யூடிஐ இன்ஃபெக்ஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ யூரின் வந்து சரியாக போகலை, சொட்டு சொட்டாக போகுது, நீர் அடைப்பாக இருக்குது, வயிறு ரொம்ப ஹீட்டு, இந்த மாதிரி நீர் அடைப்பு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த நீரடைப்பு சூரணம் இது வந்துட்டு கால் டீஸ்பூன் வந்து இதை சுடுதண்ணியில் நம்ம சாப்பிட்லாம் ரெண்டு வேளைக்கு. இதை தொடர்ந்து சாப்பிட்டே வரும்போது இந்த நீரடைப்பு சார்ந்த பிரச்சனைகளையும் யூடிஐ இன்ஃபெக்ஷனும் வந்துட்டு சரியாகும். நீரடைப்பு வராமல் இருக்கிறதுக்கு உணவுகள் அப்படிங்கும் போது நம்ம வாழைத்தண்டு வந்து நம்ம சாப்பிட்லாம். அதே போல் வாழை சாறு வந்து நம்ம எடுத்து அதை சூப் மாதிரியும் வச்சு குடிக்கலாம். அதே போல் நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள், வெள்ளரிக்காய், சுரைக்காய், பீக்கங்காய் மற்றும் முள்ளங்கி, இந்த மாதிரியான நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளை உணவில் அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உடலை வந்து குளிர்ச்சியாக வைக்கிறது மூலமாக நமக்கு இந்த நீர்க்கட்டு பிரச்சனைகள் வராமல் தடுத்து கொள்ளலாம்.